கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுத்தவர் இப்பொழுது உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் தருணத்தை இந்த வாராகி உனக்கான நல்ல நாளில் வந்து இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. வெற்றிதான் உன் லட்சியமாக இருக்கப் போகிறது.
அவரது தவறை உணர்ந்து கொண்டு இப்பொழுது மன்னிப்பு கேட்கும் தருணத்தை நான் கொண்டு வந்து விட்டேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டு முடிவு எடுத்துக்கொள். அளவுக்கு அதிகமான துயரங்களை என் செல்ல பிள்ளைகள் சந்தித்து விட்டார்கள். இனியும் வாழ்க்கையே வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் அங்கு அனுமதித்து விட்டேனோ என்று நினைக்க வேண்டாம். என் பிள்ளையே, என் அருட்கரங்களுக்குள் வந்து விட்டாய். இனி பல வருடங்களாக உன் வாழ்க்கையில் இருந்த அந்த இருளை போக்கிவிட்டு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்க என் அருளையும் ஆசையையும் இப்பொழுது உனக்கு வழங்கிவிட்டேன். என்னை அனுதினமும் பாசமாக வணங்கிக் கொண்டே இருக்கின்றாய். வாடிய மலர் போல் இருந்த உன் வாழ்க்கை பூத்த மலர் போல் அங்கு உருவாக போகிறது. வெற்றிடத்தில் நடந்து கொண்டிருந்த என் பிள்ளைகளின் வாழ்க்கை இப்பொழுது பூவனமாக மாறப்போகிறது. அந்த பூவனத்திலே உன் வாழ்க்கை என்னும் பாதம் அடியெடுத்து வைக்கும்போது வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் இனி காணாமல் தான் போகப் போகிறது. திறமை இருந்தாலும் என்னால் ஜெயிக்க முடியவில்லையே என்று நினைக்கிறாய். ஒன்றை விட்டுவிட்டால் இன்னொன்று பிடிக்கிறது. அதுதான் தங்க பிள்ளையே வாழ்க்கையின் தேடல். எல்லாவற்றையும் நீ அங்கு உன் பாரமாக எண்ண தொடங்கிவிட்டால் நீ உனக்கான வாழ்க்கையில் உள்ளத்திலிருந்தும் புறத்திலிருந்தும் வருத்தி கொண்டேதான் இருக்க வேண்டும். நான் ஒன்றை மட்டும் இங்கு தெளிவாக கூறுகிறேன், கவனமாக கேள். வாழ்க்கை என்பது உள்ளும் புறமும் சில பேரே நம்மை புண்படுத்தி கொண்டேதான் இருப்பார்கள். ஒருவர் நினைப்பார் உன்னை முன்னேற்றி விடலாம் என்று, இன்னொருவர் நினைப்பார் உன்னை எப்படி தாழ்த்தலாம் என்று, இன்னொருவரோ உன் கஷ்டத்தை அவர் கஷ்டமாக எண்ணி அங்கு அவர் கண்ணீர் வடித்து கொண்டு இருப்பார். இன்னொருவரோ உன் கண்ணீரை பார்த்து அவர் ஆனந்தம் கொள்வாய். இப்படித்தான் வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கும். மண்டியிட்டு வாழ்வதை விட எதிர்த்து நின்று வாழ்க்கையை போராடிப்பார். உன் பிறப்பை நான் சம்பவமாக மாற்றத்தான் போகிறேன். அங்கு பிறப்பை சம்பவமாக இருக்கும் பொழுது உனக்கான சரித்திரத்தை உன் கையில் தரமாட்டேனா என உன் திறமைக்கேற்ற முயற்சியில் நீ செயல்படுத்து கொண்டே இரு. உன் தலைவிதிப்படித்தான் நடக்கும் என்று நீ நினைத்து விடாதே. யாரால் இதை மாற்றிவிடலாம் என்றும் யோசிக்காதே.
இந்த வராகி தாய் இருக்கும் பொழுது விதியை சதி செய்தாலும், காலதேவனே உனக்கு வழியை கொடுத்தாலும், உன் மனம் வாழை தாங்க முடியாத நிலையை ஏற்படுத்தினாலும், ஆயிரம் கதவுகள் உன்னை சுற்றி மூடிக்கொண்டாலும், நம்பிக்கை குறையாமல் இருந்தால், நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் ஒரு கதவையாவது திறந்து உன் வாழ்க்கையை நான் பூத்து குலுங்கச் செய்யுவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது இந்த வாராகியின் சத்திய வாக்கு. என் வாழ்க்கையை முழுமையாக கேட்கும் பொழுது நீ துயரங்களையும் கருமாக்களையும் கடந்து உன்னி நினைக்கின்ற சந்தோஷத்தை தான் அடைய போகிறாய். வாழ்க்கையில் சந்திக்காத மனிதர்கள் என்று ஒருவரையும் நாம் சொல்ல முடியாது. நான் இவரைத்தான் சந்திக்க வேண்டும், அவரைத்தான் சந்திக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் சொல்ல முடியாது அல்லவா? எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, அவர்களை சமாளித்து நாம் வெளிவந்துதான் ஆக வேண்டியதிருக்கிறது. இப்படிதான் துன்பத்தையும் துயரத்தையும் மாறி மாறி நம் தாய் தந்து கொண்டு இருக்கின்றாள். ஆனால் சந்தோஷம் என்பது நம் வாழ்க்கையில் இல்லவே இல்லையே என்று நீ எண்ணிக்கொள்ளாதே. தீராத மனவேதனையை வைத்து கொண்டு இருந்தாலும் அதை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. என் பிள்ளையே, இந்த வராகின் வழிபாட்டை மட்டும் நீ வழிவந்து கொண்டே இரு. நல்லதொரு தீர்வு உனக்கு கிடைக்கத்தான் போகிறோம். நான் உன்னருகில் இருந்து உன்னிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டதே கிடையாது. எனக்கு ஒரே ஒரு திரி போட்டு நெய்யூற்றி தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்து, அம்மா எனக்கு இது வேண்டும் என்று மட்டும் மனமுருகி வேண்டிப்பார். நீ வேண்டிய வேண்டுதலை உன் கண்மூடி முழிப்பதற்காக அந்த இடத்திலிருந்து உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வருவது இந்த வாராகிய மட்டும்தான் நான் இருக்கப் போகிறேன். நீ என்னை நோக்கி வந்துவிட்ட பிறகு என்னையே முழுவதுமாக நம்பி என்ன நடந்தாலும் என்னை ஆட்டுவிப்பவள் நீயாக இருக்கும்போது, நான் உன் கையில் இருந்து கொண்டு இருக்கும்போது என்னை நீ கண்கலங்க வைக்க மாட்டாய் என்ற உறுதியோடு தான் தாயே உன்னை தேடி வந்திருக்கின்றேன், நாடி வந்திருக்கின்றேன் என்று மட்டும் சொல்லிப்பார். சர்வ நிச்சயமாக உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்தத்தான் போகிறேன். மனதை நோகடித்து விட்டு சென்றவர்கள் எல்லோரும் கடந்தவர்கள் கடந்தவர்களாகவே இருந்து விடுவார்கள் என்று மட்டும் என்னை விடாதே. உன் அத்தனை விஷயத்தையும் தாண்டி இப்பொழுது உன் மனதிற்குள் இருக்கின்ற நல்லதை நான் நன்மையாக்க வந்திருக்கும் போது நீ இதற்கும் மனம் வருத்தமடையாதே. வருகின்ற பொழுது நிலை உனக்கான விஷயத்தை தெளிவாக்க வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டு இருக்கிறாய்? என் பிள்ளையே, எது நடந்தாலும் என் அன்னையானவள் என்னை காப்பாற்ற வந்திருக்கின்றாள் என்பதில் மட்டும் உறுதியாக இரு. மற்றவர்கள் கையில் உன்னை ஒப்படைத்து விடுவாளோ என்று மட்டும் என்னை விடாதே.
எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அத்தனை விஷயத்திலிருந்தும் தாண்டி உன்னை மீட்டெடுத்து உன்னை கரை சேர்ப்பதுதானே இந்த தாயின் பொறுப்பும் கடமையாக இருந்துவிடப் போகிறது. அதைவிட எனக்கு இங்கு என்ன வேலை இருக்கப் போகிறது? வருகின்ற வேலைகளிலெல்லாம் உன்னை காப்பாற்றி உன்னை மீட்டெடுக்கவே வந்திருக்கின்றேன். யார் உன்னை அசைத்து பார்க்கிறார்கள் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ, அதை பார்த்து கொண்டு நான் அமைதி கொள்வேனோ அமைதி கொண்டு இருக்கின்றேனோ என்று எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொள்ளாதே. உன் நிலையிலிருந்து மாறி நீ தரம் தாழ்ந்து கூனி குறுகி யார் முன் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அவர்கள் முன் நான் இப்பொழுது தலை குனிந்தல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சிந்திக்காதே. உன் அத்தனை விஷயத்திலிருந்தும் உன்னை நான் வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்வதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காக கலங்கி கொண்டிருக்கின்றாய்? நீதியின் பக்கமும் நேர்மையின் பக்கமும் என் பிள்ளைகள் அமைந்து கொண்டு இருக்கும் போது எதற்காகவும் நீ மனம் வருந்தவே வேண்டாம். நடப்பது எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். உன்னை கெட்டவரின் பிடியிலிருந்து காப்பாற்றி கரை சேர்ப்பது என் பொறுப்பாகிவிட்டது. என் பிள்ளையே, நீ அழுகுரல் கேட்டுத்தான் வந்திருக்கின்றேன் என்று சொல்லிவிட்ட பிறகும் நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? உன் வருத்தங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உன் தாய் வாராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. எந்த ஒரு செயலை செய்தாலும் இந்த தாயானவள் நமக்கு நல்லதை மட்டும்தான் இறுதியில் செய்வாள். இறுதியில் வெற்றி கிரீடத்தை தருவதற்குத்தான் இப்படி இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் நீ உறுதியாகும் தெளிவாகும் இரு. என் பிள்ளையே, வருகின்ற போராட்டத்தை நினைத்து கண் கலங்காதே. அதில் கடக்கின்ற பாதையை நினைத்து கண் கலங்காதே. இறுதியில் கிடைக்கின்ற வெற்றியை நினைத்துப்பார். மனமகிழ்ச்சியான உன் தருணத்தை வரவேற்க நீ தயாராக இரு. எந்த நிலை வந்தாலும் என் பிள்ளைகள் மட்டும் என்னை மறக்காமல் என் மீது கொண்டுள்ள பக்தியும் சிரத்தையும் உண்மையாகவும் உறுதியாகவும் வைத்து கொண்டு இருக்கும்போது உனக்கான விஷயம் இதுதான் நடக்கப் போகிறது என்று சவால் விட்டு சொல்லத்தான் இந்த வாராகி வாராகி நான் வந்து இருக்கும்போது உன் மனதின் கவலைகளை பற்றி கவலைப்படாதே. எதிர்காலத்தை தீர்ப்பவளே இந்த வாராகியாக இருக்கும்போது என் அச்சாணி கொண்டு உன் எழுத்தை எழுதி கொண்டு இருக்கும்போது எங்கே கிறுக்கலில் விட்டு விடுவேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அத்தனையும் தாண்டி உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை நான் தெளிவாக்கவும் உறுதியாக்கவும் தான் வந்திருக்கின்றேன். உன் மனதை நோகடித்தவர்கள் அப்படியே இருந்து விடுவார்கள் என்று எண்ணி விடாதே. உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். உன்னை காயப்படுத்தியவர்கள் என்னை காயப்படுத்தியதற்கு சமம். அப்படி இருக்கும்போது நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன் என்று தானே சொல்கிறேன். அதன் பிறகும் சற்றும் ஏன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? தோல்வியைக் கண்டு சோர்வடையாதே. உன் மனதிற்குள் வெற்றி என்னும் தீபத்தை ஏற்றுவதற்குத்தான் இந்த வாராகி என்னும் ஒளி உன்னுள் வந்து கொண்டு இருக்கின்றாள். உன்னுள்ளே குடிகொண்டு விட்டாள் என்பதில் நிலையாக இரு. எந்த ஒன்றிலும் உனக்கானது தெளிவாக இல்லையோ என்று எண்ணி விடாதே. என் பிள்ளையே, அந்த தெளிவான விஷயத்தில் தெளிவான முடிவுரையை தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். மாற்றம் என்று ஒன்று மட்டும்தானே மாறாததாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த மாற்றத்தை தெளிவாக்கி உறுதியாக்கி உன் கையிலே கரைபிடிப்பது என்று நான் வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். நம்பிக்கையின் பக்கம் நீ இருக்கின்றாய், நேர்மையின் பக்கம் நீ இருக்கின்றாய், நீதியின் பக்கம் நீ இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது இந்த தாய் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வாள் என்பதில் உறுதியாக இரு. நான் உன்னோடு இருக்கும் போது உனக்கானவரும் உன்னை வந்து சேரத்தான் போகிறார். உன்னை அவமதித்தவரும் மன்னிப்பு கேட்கத்தான் போகிறார். ஓம் வராகி தாயே போற்றி.